விபத்தில் சிக்கிய கேப்டன் மகன் அதிர்ச்சியில் தமிழக மக்கள், தொண்டர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்தில் இப்போ மூழ்கியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான ஒரு நடிகராக ஒரு காலகட்டத்தில் மக்களால் கொண்டாடப்பட்ட நடிகர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் பண்ணாத சாதனையே இல்லை. ஆனால் அப்படியாப்பட்ட விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் பீக்கில் இருக்கும்போதே திடீர்னு நான் சினிமாவில் நடிக்க போகிறதில்ல, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு அரசியல் கட்சி ஓப்பன் பண்ண போகிறேன்னு சொல்லி அவர் திடீர்னு தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணாரு. அதன் பிறகு மக்களுக்காக அந்த கட்சி பணிகளை தொடர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாள்லேயே எதிர்கட்சி தலைவராக மாறினாரு. போகிற பக்கம் பார்த்தா அடுத்த முதலமைச்சர் விஜயகாந்த் தான் அப்படின்னு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போணுச்சு. விஜயகாந்தால் எழுந்து நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அதன் பிறகு விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து இறந்தும் போயிட்டாரு. அப்படியாப்பட்ட விஜயகாந்துடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் அடுத்தது தன் அப்பா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. கண்டிப்பா இனி மக்களுக்கு அந்த கட்சி மூலியமா தேவையான நல்ல விஷயங்களை நாம பண்ணலாம் அப்படின்னு தனது அம்மாவான Premalatha vijayakanth கிட்ட சொன்னாங்க. பேசி முடிவெடுத்து இப்போ அந்த கட்சியை முழுக்க முழுக்க பிரேமலதா ஆக்கிரமிச்சு கட்சியை நடத்திட்டும் இருக்காங்க. இந்த கட்சி இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க போட்டியிட போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதற்கான மிக முக்கியமான வேலைகளையும் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருக்க, திமுக தான் இப்போதைக்கு ஆளும் கட்சியா இருக்கு. ஆனா அந்த கட்சியை விட அடுத்தது நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு தமிழக சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் விஜய் அவர்கள் விஜயகாந்த் மாதிரியே அவரும் சினிமாவை உதறி தள்ளிட்டு இப்போ அரசியல்ல களமிறங்கியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியவும் உருவாக்கியிருக்காரு. அந்த கட்சி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க போட்டியிட போகுது அப்படின்னு அறிவிச்சு அதற்கான பிரச்சார பணிகளை படு வேகமா பண்ணிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூத்த தலைவர்கள் அனைவருமே இப்போ விஜயுடைய கட்சியில போய் இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் கட்சி தான் அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறது அப்படின்னு எல்லாருமே முழுமையா நம்புறாங்க. இதனால விஜய் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு பலரும் முயற்சித்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் இப்போ தேமுதிகவை தான் கூட கூட்டணி சேர்த்துக்கலாம் அப்படின்னும் அவர் ஒரு பக்கம் முடிவெடுத்திருக்காரு. ஆனா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்க யார் கூடவும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்க தனிச்சுதான் நிக்க போறோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் முடிவெடுத்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணா, விஜயகாந்த் மகன்கள் ஒரு பக்கம் தீவிரமா பிரச்சாரம் பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ள பிரச்சாரம் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நம்ம விஜயகாந்துடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் பண்றாரு. அவரு போறக்கூடிய எல்லா இடங்களையுமே அவருக்கு மக்கள் ஆதரவும் படு பயங்கரமா இருக்கு. மக்கள் எல்லாருமே பயங்கரமா சப்போர்ட்டும் பண்றாங்க. அதனால தேமுதிகவும் இந்த முறை அரசியல்ல பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ண போறாங்க. இப்படி இருந்த இந்த இடத்துல விஜய பிரபாகரன் நேற்று தினம் மதுரையில ஒரு முக்கியமான பகுதியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி போன நேரத்துல அவருடைய கார் திடீர்னு கண்ட்ரோல் இல்லாம போகி எதிர்பாராத விதமா பயங்கரமான ஒரு கோர விபத்துல சிக்கியிருக்கான். அந்த விபத்துல சிக்கி விஜய பிரபாகரனுக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையில, பேச்சு மூச்சு இல்லாத நிலைமையில அவரை கொண்டு வந்து பக்கத்துல மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்களாம். அவருடைய தலைப்பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் ரத்தம் அதிகமா போயிருக்கு அப்படின்னும் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இப்போ அவரு அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகளும் இணையத்துல வெளியாகியிருக்கு. இந்த செய்தி தேமுதிக தொண்டர்கள், தமிழக மக்கள்னு அனைவர் மத்தியிலுமே உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. Premalatha vijayakanth பயங்கர கண்ணீரோட இப்போ மருத்துவமனைக்கும் புறப்பட்டு போயிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி உச்சக்கட்ட பரபரப்பையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.